Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்க ஒரு இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பேய்க்குளம் பக்கம்தான் அந்த இடம் இருக்குங்க. பேய்க்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. மொத்தம் இருபது ஏக்கர் இருக்குங்க. ரோட்டில் இருந்து நேர் பாதை, இது அவங்களுடைய தனி பாதை தான். நேரே போட்டு அதில் கேட் போட்டிருக்காங்க. அந்த கேட்லேருந்து அவங்களுக்கு தனி பாதை, இதுலேருந்து கேட் வரைக்கும் பொது பாதை. உள்பகுதியில் பாருங்கள், அந்த இடம் ஒரு லேண்டை மட்டும் கிராஸ் ஆகி ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அந்த கேட் தான். அங்கேருந்து இதில் வந்து உள்ளே வந்த பிறகு இடம் அகலமாக நல்லா விரிவடைகிறது. செம்மண்ணும் வண்டல் மண்ணுமாக மிக்ஸ் ஆகி இருக்குது. ரெண்டு மண் இருக்குது, செம்மண் இருக்குதுங்க, வண்டல் மண் இருக்குது. விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு இடம்தான் இது. ஒரு ஏக்கர் வந்து பதிமூணு லட்சம் ரூபா, ஒரு சென்ட் பதிமூணு ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. இது உள்ள பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிணறு இருக்குங்க. அதிக தண்ணீர்கள் ஆழத்தில் இருக்கக்கூடிய அளவில் வந்து தண்ணி உள்ள இருக்குது. பக்கத்தில் குளம் இருக்கனால உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்கும், நிலத்தடி நீர் நல்லா இருக்குது. ஒரு போர் இருக்குங்க, ஒரு E B ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்லா அந்த மண் பார்த்தீங்கன்னா அந்த மண் ஒரு டிராக்டர் வச்சு அடிச்சு கிளறும்போது இது வண்டல் மண்ணுன்னு சொல்ல வரல, செம்மண் தான் இங்கே. செம்மண் வந்து ரெண்டு டைப் உண்டு. ஒன்று வந்து ரொம்ப கலர் டார்க்காக ரெட் கலரில் இருக்கும், ஒன்று கொஞ்சம் கலர் கலர் மங்கலாக இருக்கும். அந்த மாதிரி இது கொஞ்சம் கலர் மங்கல். அந்த மற்றபடி இது வந்து செம்மண் தான். கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். அந்த ரோட்ல இருந்து ஒரு எழுபது எண்பது அடி பொதுப்பாதை. பொதுப்பாதைங்கும் போது உங்களுக்கு ரெண்டு பக்கமும் அந்த எண்பது அடியில் வந்து தனி தோட்டங்கள் வச்சுருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு அந்த கேட்டு போட்டிருக்கு தனியாக நாலு பக்கம் உங்களுக்கு வந்து வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. உள்ள யாரும் மற்றவங்க போக முடியாத அளவுக்கு. ஸோ அந்த இருபது ஏக்கர் பார்த்தீங்கன்னா அந்த இருபது ஏக்கரில் கொஞ்சம் இடம் நம்ம வேலி போட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த கேட்டுக்கு உள்ளுக்க வந்து ரெண்டு லேண்ட் இருக்குதுங்க, ரெண்டு லேண்ட் இருக்குது. ரெண்டு பேருடைய கையிலும் சாவி இருக்குது. உள்ளே போகும்போது ரெண்டு பேருமே தனித்தனியாக கேட் போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் உள்ள இருக்குது. ஸோ நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற ஒரு இடம். நம்முடைய லேண்ட்லேருந்து நேரே பார்க்கும்போது ரோட்டில் பஸ் போகிறது எல்லாமே தெரியும். பேய்க்குளம் பக்கம் தான். பேய்க்குளத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. பேய்க்குளத்துல வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது.
விவசாயத்துக்கு தான் இது பெஸ்ட் இடம். நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். ஏன்னா ஒரு E B service எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து நாலு லட்ச ரூபா ஆகும். சீனியத்தில் நம்ம கொடுத்தாலுமே கிடைக்காது. கிணறு வெட்டணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு பல லட்சம், பத்து முதல் பதினஞ்சு லட்சம் ரூபா கிணற்றுக்கு ஆயிரும். அதில் இந்த கிணறை பார்த்தீங்கன்னா நல்லா ஆழப்படுத்தியிருக்காங்க. நல்லா ஆழப்படுத்தி, சில கிணறு வந்து ரொம்ப ஆழம் குறைவாக இருக்கும், இது நல்லா ஆழப்படுத்திருக்காங்க. பக்கத்தில் வந்து குளம், நம்ம லேண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கலாம். குளத்தோட கரையை நேரே பாருங்கள், குளத்தோட கரை தான் இது, சரிங்களா? இது குளக்கரை, குளத்தோட கரை, அது குளத்தோட மறுகால் ஓவர்ஃப்ளோ தண்ணி வரக்கூடிய இடம். இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம் நம்முடைய கேட்டுக்கு. பாருங்க, இந்த கேட்டுக்குள்ளே வந்து எல்லாரும் வர முடியாது தனியாக. அதிலிருந்து ரோடு பாருங்க, அப்படியே க்ளோஸ்அப் பண்ணி காணிக்க ஒரு பைக் போயிட்டு இருக்குது. அவ்வளோ தூரத்தில் போய் அப்படியே அதுதான் பஸ் ரோடு, அவ்வளோதான், தனி பாதை. ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம், இதெல்லாம் பக்கத்துலேயே இருக்குங்க. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ரேட்டில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. Okay, thank you.